சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த 2025வது வருஷம் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தோம்னா, இந்த வருஷம் முழுக்கவே எல்லா நடிகருடைய படங்களும் தொடர்ந்து ஒவ்வொன்றா ரிலீஸ் ஆக போகுது. அதெல்லாம் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். கடந்த ஒரு 2 வருஷமாக 2023, 24ல் அஜித்குமார் நடித்த எந்த ஒரு படமும் ரிலீஸ் ஆகலை. அவர் கடைசியாக நடித்தது 2023 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன துணிவு படம். இப்போ வரைக்குமே அவருடைய படம் எந்த படமும் ரிலீஸ் ஆகலை. 2025 பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக சொல்லியிருந்த விடாமுயற்சி படமும் சில காரணங்களால் தள்ளி போட்டாங்க. கூடிய விரைவில் அந்த படமும் சீக்கிரமே ரிலீஸ் ஆக போகுது. அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் எந்த நடிகரோட படங்கள் என்னென்ன படங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல ரஜினிக்கு லோகேஷ் கனகராஜ் நடிப்பில் வரப்போகிற கூலி படம், அந்த படம் முதல்ல வரப்போகுது. அடுத்ததாக கமல்ஹாசனுக்கு மணிரத்னம் டைரக்ஷனில் உருவாகி இருக்க தக் லைஃப் படம். அதை தொடர்ந்து ஏற்கனவே சங்கர் டைரக்ஷன் பண்ணி வெயிட்டிங்கில் இருக்க இந்தியன் 3 அந்த படமும் ரிலீஸ் ஆக போகுது. விஜய்க்கு அவரோட 69வது படம் ஹெச் வினோத் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க பேர் வைக்கப்படாத அந்த படமும் ரிலீஸ் ஆக போகுது. அஜித்துக்கு 2 படம் வெயிட்டிங், ஒன்று விடாமுயற்சி, அடுத்ததாக குட் பேட் அகலின்னு சொல்லிட்டு 2 படமுமே இந்த வருஷத்துக்கு ரிலீஸ் ஆக போகுது. தனுஷுக்கு குபேரா, அதுக்கு அடுத்ததாக அவர் சொந்தமாக டைரக்ட் பண்ணிட்டு இருக்க இட்லி கடை, அது 2 படம் அவருக்கு ரிலீஸ் ஆக போகுது. சிவகார்த்திகேயனுக்கு ஏஆர் முருகதாஸோட ஒரு படம், அதுக்கப்புறம் சுதா கொங்கராவோட படம், 2 படமும் என்ன பேர் நம்ம வைக்கல, அந்த 2 படமுமே இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. விக்ரம்க்கு வீர தீர சூரன் கூடிய விரைவில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. விஜய் சேதுபதிக்கு ட்ரெயின் ஒரு படம், ஏசின்னு ஒரு படம், அந்த படமும் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆக போகுது. சூர்யாவுக்கு ரெட்ரோன்ற படம் வெயிட்டிங்ல இருக்கு, அந்த படமும் அந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. கார்த்திக்கு சர்தார் 2 அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. சிம்புவுக்கு மணிரத்னம் டைரக்ஷன்ல கமல் கூட நடிக்கிற படம் தக் லைஃப், அந்த படம் கூடிய விரைவில் அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அவருக்கு. அருண் விஜய்க்கு இப்போ பொங்கலுக்கு வரப்போகிற வணங்கான் படம், அதுக்கு அடுத்ததாக ரெட்டதலைன்ற ஒரு படம், 2 படமுமே இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. இப்படி ஒவ்வொரு படமா இந்த வருஷம் முழுக்கவே நிறைய படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. இது தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. அது இல்லாமல் விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருக்குமே ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய செய்தியாக தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்து வரக்கூடிய சினிமா செய்திகளை பார்ப்போம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.